இன்றைய வசனம் உபாகமம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம். அநாதி தேவனே உனக்கு அடைக்கலம், அவருடைய நித்திய புயங்கள் உனக்கு ஆதாரம். இந்த வசனத்தின்படி நாம் பார்த்தோமானால், இந்த அநாதி தேவனுடைய அடைக்கலத்துக்குள்ளே நாம் இருப்பது எத்தனை மேன்மையானது பிரியமானவர்களே, ஒரு பாதுகாப்பானது. இந்த அநாதி தேவனுடைய பெரிய செட்டைக்குள்ளே நாம் ஒவ்வொருவரையும் வைத்து எப்படியெல்லாம் அடைக்கலமாய் நம்மை பாதுகாக்கின்றார். எவ்வளவாய் அருமையாய் கண் இமையை காப்பது போல ஒவ்வொரு நாளும் அந்த அநாதி தேவன் நம்மை கண்மணியை போல பாதுகாத்து வருகின்றார் பிரியமானவர்களே. மோசே மரணமடையும் முன்பு இஸ்ரவேல் ஜனங்களெல்லாம் அநாதி தேவனுடைய சட்டைகளுக்குள்ளே கொடுத்து அவர் ஆசீர்வதித்தார். இத்தனை வருடங்களாக மோசே அவர்களுக்கு ஆறுதலையும் மன தேற்றுதலையும் கொடுத்து கூட வருகின்றார். இப்பொழுது அவருக்கு வயதாகி உலகத்தை விட்டு கடந்து செல்ல வேண்டிய ஒரு நேரம் வந்துவிட்டது. இனி மோசேயின் அரவணைப்பு இஸ்ரவேலுக்கு கிடைக்க கிடைக்கிறது இல்லை. அப்படியானால் அஹ் இஸ்ரவேலருக்கு அது ஒரு மோ- ஒரு வேளை மோசே வந்து மரித்து போனாலும் அந்த கடந்து போகாத நம்மை விட்டு பிரியாத தேவன் கூடவே இருப்பார் பிரியமானவர்களே. ஒருவேளை மோசே வயதாகி அவர் மரித்திருக்கலாம். ஆனால் அவர் அவர்களை வழிநடத்தி இத்தனை ஆண்டுகளும் அந்த ஜனங்களுக்கு அவர் ஆலோசனைகளை கொடுத்து அஹ் கர்த்தரை பற்றி சொல்லி அவர் நடத்தி கொண்டு வந்தாலும், ஒருவேளை அவர் மரித்து போனாலும் கூட கர்த்தர் அவர்களை விட்டு விலகாதவர். அவர்களோடு கூட, இஸ்ரவேல் ஜனங்களோடு கூட இருந்து கடைசி வரையிலும் கூட அவர் வழி நடத்துகிற தேவனாக இருக்கிறார். இன்றைக்கும் கூட நம்மளையும் கூட அப்படித்தான் அந்த அநாதி தேவன் ஒருபோதும் நம்மை விட்டு பிரியாத தேவன் பிரியமானவர்களே. அவரை அண்டிக் கொண்டால் ஏதோ ஒரு குறுகிய நாட்கள் மட்டும் நம்மளோடு கூட இருக்கு இருப்பதில்லை. நம்முடைய மரண பரியந்தமும் நம்மை நடத்துகிற தேவன், அவர் அடைக்கலத்தின் தேவன். அவருடைய புயங்கள் நமக்கு ஆதாரம் பிரியமானவர்களே. இன்றைக்கும் அவருடைய அடைக்கலத்துக்குள்ளே வருகிற ஒருவரையும் கர்த்தர் புறம்பே தள்ளுவதே இல்லை. உங்க வாழ்க்கையில எந்த ஒரு தேவையோ பிரச்சனையோ கஷ்டத்தின் வழியா நீங்க கடந்து போனாலும் கூட ஒருவேளை கலங்காதீங்க. அநாதி தேவனுடைய பாதத்துல வந்து விடுங்க பிரியமானவர்களே. அவரிடத்துல சொல்லுங்க. நம்ம யாரிடத்துல சொல்ல முடியும்? மனிதரிடத்துல சொல்றதுல ஒரு பிரயோஜனமும் இல்லை பிரியமானவர்களே. அவர்களால் நமக்கு முழுமையான ஒரு நன்மைகளையோ ஆசீர்வாதத்தையோ அவர்களால் கொடுக்கவும் முடியாது. நம்மை உயர்த்த வேண்டுமென்றால், நமக்கு ஒரு அடைக்கலம் வேண்டுமென்றால், நமக்கு ஒரு பாதுகாப்பு வேண்டுமென்றால், அந்தகார வல்லமைகளுடைய திட்டங்களிலிருந்து நம்மளை விடுதலையாக்க வேண்டுமென்றால், அந்த அடைக்கலமான தேவனிடத்துல நாம் வரும்போதுதான், அவரை கிட்டி சேரும் பொழுதுதான் அவர் நமக்கு மேன்மையான ஒரு அடைக்கலத்தை வைத்து நம்மளை பாதுகாக்கிற தேவனாக இருக்கிறார் பிரியமானவர்களே. ஒரு தகப்பனை போல நமக்கு அடைக்கலம் தருகின்றார் பிரியமானவர்களே. தகப்பனுடைய மார்பில் இருக்கும் குழந்தை ஒருபோதும் பயப்படவே பயப்படாது. உலகத்துல இருக்கும் உலகத்தின் பெற்றோருக்கு பிள்ளைகள் பயப்படாமல் இருக்குமானா, வானத்தையும் பூமியும் உண்டாக்கின தேவனுடைய கரத்துல நாம் இருக்கிறோமே. அப்படியானால் நாம ஏன் பயப்படணும்? நமக்குள்ள அப்படிப்பட்ட ஒரு விசுவாசத்தை நாம் வளர்த்துக் கொள்வோமே. நாம் இந்த உலகத்தை படைத்த தேவாதி தேவனுடைய கரத்துக்குள்ளே நாம் இருக்கிறோம் பிரியமானவர்களே. அன்புள்ள தகப்பனாக பூமியில இறங்கி வந்தாரே, சிலுவை சுமந்த தோள்களிலே ஒவ்வொரு நாளும் நம்மை தூக்கி சுமக்கிறாரே பிரியமானவர்களே. எத்தனை ஒரு அவருடைய அன்பு, அவருடைய பாக்கியம், நமக்கு இப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை நமக்கு தந்திருக்கிறார் பிரியமானவர்களே. நாம் அதை உணர்ந்து கொண்டோமானால் அவருடைய அன்பை நாம் அதிகமாய் நாம் ருசிக்க ருசிக்க நமக்கு அது தெவி நமக்கு அது வந்து அவருடைய அன்பு ஒருபோதும் ஆஹ் நம்மை நம்மை விட்டு அதை பிரிக்கவே முடியாது பிரியமானவர்களே. அவருடைய அன்பை ருசித்து பாருங்கள் என்றால், நாம் அவரோடு கூட இருக்கும்போது, அவரோடு கூட நடக்கும் பொழுது, அவருடைய சத்தத்தை கேட்கும்போது, நாம் ஜெபத்தில் அவரோடு கூட இடைவிடும் பொழுது அவருடைய அன்பை நாம் அதிகமாய் ருசிக்க முடியும் பிரியமானவர்களே. எப்படியாக அவருடைய ஐந்து காயங்களுக்குள்ளாக ஒவ்வொருவரையும் எப்படியெல்லாம் அடைக்கலமாய் வைத்து பாதுகாக்கின்றார் பிரியமானவர்களே. அவர் ஒருபோதும் அவர் கைவிடவே மாட்டார். ஒருபோதும் அவருடைய கரம் நம்மை விட்டு விலகி போவதும் இல்லை. யாரெல்லாம் அவரை அண்டிக் கொண்டிருக்கின்றோமோ அவர்களை ஒரு போதும் அவர்களை கைவிடவே மாட்டார். மரண பரியந்தமும் அவர் நடத்துகிற தேவன் பிரியமானவர்களே. ஒரு தாயை போல நமக்கு அடைக்கலம் தருகிற தேவனாகவும் இருக்கிறார். ஒரு தகப்பனை போல அவர் பாதுகாக்கின்றார் பிரியமானவர்களே. நமக்கு அடைக்கலம் கொடுக்கின்றார். தாயை போல அடைக்கலம் தருகின்றார். ஒரு தாய் வந்து மழை பெய்யும் போது த தன்னுடைய பிள்ளை அவர்களை தன் குழந்தையை அவர்களை தூக்கி வெளியே எங்கேயாவது போய் வரும்பொழுது கூட மழை பெய்யுமானா தன்னுடைய பிள்ளை நனைந்து போகாதபடிக்கு தன் சேலைக்குள்ள மூடி எப்படி ஒரு தாய் மறைத்துக் கொள்வாள். நாம கூட அப்படித்தானே. நம்முடைய நாம் மழையில நனைஞ்சு போனா கூட பரவாயில்ல, நம்ம குழந்தை நனைஞ்சு போயிடக்கூடாதுன்னு நம்ம பார்ப்போம் அல்லவா? உலகத்தின் மனிதர்களாகி நாமே அப்படி பார்ப்போமானால் நம்மை உண்டாக்கின தேவன் எவ்வளவு அக்கறை உள்ளவர் பிரியமானவர்களே. நம்முடைய நம்முடைய உயிர் போனா கூட, நமக்கு ஏதோ ஒரு ஆபத்து வந்தா கூட நம்முடைய பிள்ளையை நம்ம இறுக பிடித்துக் கொள்வோம். நம்முடைய குழந்தையை நம்ம கீழே விட மாட்டோம். நம்ம பிள்ளையை தான் முதல் நம்ம இறுக பிடித்துக் கொள்வோம். அப்படித்தான் தாயை போல நமக்கு அடைக்கலம் தருகிறார் பிரியமானவர்களே. எந்த தீங்கு வராம நம்மை பாதுகாத்துக் கொள்கின்ற தேவனாக இருக்கிறார். ஒருவேளை அது நம்முடைய கண்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனா நம்மை அவரோ நம்மளோடு கூட அவர் வருகிறதை நாம் உணர முடியும். அவருடைய பிரசனத்தை நாம் உணர முடியும் பிரியமானவர்களே. நம்மையும் கூட அப்படியாக தாய் தேற்றுவது போல நான் உங்களை தேற்றுவேன் என்று சொல்லி வசனம் சொல்கிறது. ஏசாயா அறுபத்தி ஆறு பதிமூணுல சொல்லப்பட்டு இருக்கிறதே, தாயை போல தேற்றி உங்களுக்கும் கூட அடைக்கலம் தருவார் பிரியமானவர்களே. அவர் எல்சடாய் தேவனாக இருக்கிறார் பிரியமானவர்களே. ஆனா அப்படிப்பட்ட தேவன் நம்முடைய அன்பின் தேவனாக இருக்கின்றார். நாம் மூன்றாவது கூட நம்ம பார்க்கும்போது, கோழி தன் செட்டைக்குள்ளே தன் குஞ்சுகளுக்கு எப்படி அடைக்கலம் கொடுக்கிறதோ அதே போலதான் நமக்கும் அடைக்கலமா இருக்கிறார் பிரியமானவர்களே. ஒரு காகமோ பருந்தோ கோழி குஞ்சுகளை அது மேய்ந்து கொண்டு இருக்கும்போது அதை தூக்கி எடுத்து செல்வதற்காக தூக்கி செல்வதற்காக ஒரு காகமோ பருந்தோ வரும் முற்படும் பொழுது அந்த கோழி எப்படியாக ஒரு குரல் எழுப்பி தன் குஞ்சுகளை எல்லாம் தன் செட்டைக்குள்ளாக வை பத்திரமாக வைத்து பாதுகாத்துக் கொள்ளும். அப்படியானால் அதுக்கே இவ்வளோ ஒரு பாசம், இவ்வளோ ஒரு உணர்ச்சிகள் இருக்குமானால் நம்மை உண்டாக்கின தேவன் அல்லவா பிரியமானவர்களே. நம்மை எப்படியெல்லாம் அவர் உருவாக்கி அழகா சிருஷ்டித்து நம்மளை உருவாக்கி அவருடைய ரூபத்தை போல நம்மளை உருவாக்கி சிருஷ்டித்து நம்மளை அவருடைய பிள்ளைகளாக நம்மளை வை வைத்திருக்கிறாரே. அப்படியானால் நம்மளையும் கூட அவர் தம்முடைய அடு செட்டைக்குள்ளாக மை வைத்து நம்மளை சேதங்கள் வராதபடி ஆஹ் நம்மை பாதுகாக்கின்ற தேவனாக இருக்கின்றார். அன்பின் அடைக்கலத்தை தருகின்றார் பிரியமானவர்களே. கர்த்தர் சொல்கிறார், கோழி தன் குஞ்சுகளை தன் சிறகுகளின் கீழே கூட்டி சேர்த்துக் கொள்ளும் வண்ணமாக எத்தனையோ தரமோ உன் பிள்ளைகளை கூட்டி சேர்த்துக் கொள்ள மனதாயிருந்தேன் என்று சொல்கின்றாரே. லூக்கா பதிமூன்று முப்பத்தி நாலில வாசிக்கின்றோமே.
அப்படியானால் கர்த்தரும் நம்முடைய நாமும் கூட நம்முடைய ஜெபத்தில் ஆண்டவரை எப்போதும் நாம் நம்முடைய ஐக்கியத்தில வைத்துக் கொள்வோம். அவருடைய பிரசன்னத்துக்குள்ள இருப்போம் பிரியமானவர்களே. அவரும் நம்மை விட்டு பிரியவே மாட்டார் பிரியமானவர்களே. அவருக்கு பிரியமாய் வாழும் பொழுது ஒவ்வொரு நாளும் நம்முடைய குடும்பத்தையும் ஆண்டவருடைய கரத்துல ஒப்பு கொடுத்து நம்ம ஜெபிக்கும் போது கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்பார். ஒருபோதும் நம்மை விட்டு விலகவே மாட்டார் பிரியமானவர்களே. மலைகள் கூட விலகி போகலாம், பர்வதங்கள் கூட நிலை பெயர்ந்து போகலாம். ஆனா அவருடைய கிருபை மாத்திரம் பிரியமானவர்களே, யாரெல்லாம் அவரை அண்டிக் கொண்டு இருக்கின்றார்களோ அவர்களை அவருடைய கிருபை ஒருபோதும் விலகவே விலகாது. அவருடைய கிருபை ஒருபோதும் மாறாது. அவருடைய பிள்ளைகளை கரம் பிடித்து கொண்டு நடத்துவார். சேதங்கள் வராதபடி பாதுகாத்துக் கொள்வார். சத்ருவின் நிழல் நம்மை தொடாதபடி தம்முடைய சக்திகளின் நிழலிலே ஒவ்வொரு குடும்பத்தின் பிள்ளைகளையும் பாதுகாப்பார். நீங்களும் கூட ஒவ்வொரு நாளும் உங்களுடைய குடும்பத்தை ஆண்டவருடைய கரத்துக்குள்ளே காலையிலே ஒப்பு கொடுத்துருங்க பிரியமானவர்களே. உங்களுக்கு உண்டான எல்லாவற்றையும் ஒப்பு கொடுத்துருங்க. குழந்தைகளை உங்க கர்த்தருடைய கரத்துல ஒப்பு கொடுங்க. ஸ்கூலுக்கு போகும்போதும் வரும்போதும் வேலைக்கு போகும்போதும் எப்போதும் நீங்க ஒரு நிமிடமாவது நீங்க ஜெபித்து நீங்க போங்க. கர்த்தர் உங்களுக்கு நிழலா இருப்பார் பிரியமானவர்களே. கர்த்தருடைய நிழல் உங்களை பாதுகாக்கும். உன்னதமானவருடைய மறைவுக்குள்ளாக நீங்கள் இருக்கும்போது சர்வ வல்லவருடைய நிழல் உங்களை பாதுகாக்கும் பிரியமானவர்களே. அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் உங்களுக்கு தந்தருள்வாராக. ஆமென். ஜெபம் செய்வோமா? அன்புள்ள ஏசப்பா, அந்த வேளைக்காக நன்றி ஆண்டவரே. அப்பா, அந்த நாளிலும் கூட அப்பா அநாதி தேவன் உனக்கு அடைக்கலம், அவருடைய நித்திய புயங்கள் உனக்கு ஆதாரம் என்று சொல்லப்பட்ட உம்முடைய வார்த்தையின்படியாக இன்றைக்கும் ஆண்டவரே பொல்லாங்கான அந்த உலகத்திலே அநாதி தேவன் ஆண்டவரே ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் உம்மை அண்டிக் கொள்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீங்க அடைக்கலத்தை கொடுக்கிற தேவனாக இருக்கிறீர் ஐயா ஆண்டவரே. அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, ஒவ்வொரு குடும்பத்தின் பிள்ளைகளையும் இந்த வேளையிலும் கூட ஜெபத்திலே இணைந்திருக்கிற ஒவ்வொரு குடும்பத்தின் பிள்ளைகளையும் நீங்க பாதுகாத்துக் கொள்ளுங்க. எந்த ஒரு குடும்பத்தின் ஆண்டவரே அப்பா குடும்பத்துக்குள்ளே சத்துரு ஆண்டவரே இன்றைக்கு ஆண்டவரே அவர்களுக்கு ஆண்டவரே பாதுகாப்பற்று போன ஒரு சூழ்நிலைகளை உருவாக்கி பல சஞ்சலத்தை கொடுத்து கொண்டு இருக்கிறானோ அத்தனை திட்டங்களையும் என் தேவன் நிர்மூலம் பண்ணுங்கப்பா ஆண்டவர். இந்த பிள்ளைகளுக்கு பாதுகாப்பின் நிழலை கட்டளையிடுங்க. இந்த பிள்ளைகள் ஆண்டவரே, இந்த குடும்பத்தின் பிள்ளைகள் ஒவ்வொருவரும் உம்முடைய அன்பை அறிந்து கொள்ள, உம் ஜெபத்திலே உம்மை அதிகமாய் நேசிக்க தேட அப்பா அந்த பிள்ளைகளுக்கு நீங்க கிருபை தரும்படியாய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. நன்றியோடு துதிக்கிறப்பா. உடைய ஜெப ஆவி இந்த பிள்ளைகளுக்குள்ளே ஊற்றப்படட்டும். ஒரு பாதுகாப்பின் நிழல் ஆண்டவரே இந்த பிள்ளைகளுடைய குடும்பத்துக்குள்ளே உண்டாகட்டும் ஆண்டவரே. ஒரு தகப்பனை போல ஒரு தாயை போல ஆண்டவரே நீங்க அடைக்கலமாக இருக்கிறீர் ஆண்டவரே. எங்களுக்கு அனுகூலமான துணையாய் இருக்கிறீர் ஆண்டவரே. உம்முடைய புயங்கள் எங்களுக்கு ஆதாரமாய் இருக்கிறது ஆண்டவரே. அப்படிப்பட்ட கிருபையினால இந்த பிள்ளைகளை நீங்க குடும்பமாய் வேலடைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்க. உம்முடைய பிரசன்னத்துக்குள்ளாக பிள்ளைகளை மறைத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. அப்படியாக உன்னதமானவருடைய மறைவு ஆண்டவர் இந்த பிள்ளைகளுடைய குடும்பங்களுக்குள்ளே உண்டாகட்டும் ஆண்டவர். வேண்டாத அந்நிய அக்கினிகள் பிள்ளைகளை தொடாதபடிக்கு, குடும்பத்தை தொடாதபடிக்கு என் தேவன் வேலியை அடைத்து நீங்க பாதுகாத்துக் கொள்ளுங்க. அவர்கள் எந்த இடத்திற்கு சென்றாலும் ஆண்டவரே போகையிலும் வருகையிலும் உம்முடைய பிரசன்னம் கூட இருந்து பிள்ளைகளை அடைக்கலமாக உடைய பிள்ளைகளை உம்முடைய நீர் பாதுகாத்துக் கொள்ளும் ஆண்டவரே. அப்படியாக நீங்க ஆசீர்வதிக்கிறதற்காக நன்றி. உம்முடைய பிரசன்னத்தை இந்த பிள்ளைகள் உணர்கின்றதற்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய கரத்துக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கின்றோம் நல்ல பிதாவே, ஆமென்.
உன் வலப்பக்கத்தில் நான் இருப்பதினால் நீ அசைக்கப்படுவதில்லை. உன் வலப்பக்கத்தில் நான் இருப்பதினால் நீ அசைக்கப்படுவதில்லை. அசைக்கப்படுவதில்லை, நீ ஒரு நாளும் அசைக்கப்படுவதில்லை. கோழி தன் குஞ்சுகளை தன் செட்டையின் மறைவில் காப்பது போல் உன்னையும் காத்திடுவேன், என் சிறகுகளால் மூடுவேன். கோழி தன் குஞ்சுகளை தன் செட்டையின் மறைவில் காப்பது போல் உன்னையும் காத்திடுவேன், என் சிறகுகளால் மூடுவேன். உன் வலப்பக்கத்தில் நான் இருப்பதினால் நீ அசைக்கப்படுவதில்லை. உன் வலப்பக்கத்தில் நான் இருப்பதினால் நீ அசைக்கப்படுவதில்லை.